ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. என்னங்க
நான் தான் சொன்னேன்ல, இந்த மாதிரி இதுதான் பட்டுன்னு மடங்கிடணும். இது சும்மா ரப்பர் போடுவான். ஏன்னா பட்டுன்னு மடங்கிட்டா நம்மள தப்பா நினைச்சிருவாங்க.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா. மனம் கடைசியா ஒரே ஒரு முறை பாட்டு பார்ப்போம். ஐயா ஐயா ஒரே ஒரு முறை
ஏய், முயற்சி விடையார்.
முட்டை எடுத்து விடு.
முத்திரையுடைய முயற்சி செய்வார்கள். உலகத்தில் வானவர் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். அதனாலே முயற்சி கைவிடாமல் இன்னும் ஒரே ஒரு முறை பார்க்கிறேன்.
சரியா, என்ன தொழில் செய்யற?
சரிப்பட்டு வரல. நானா நாடகம் தான் ஆடிட்டு இருக்கேன்.
அப்ப உனக்கு கை தொழில் இருக்குதா?
புரியலையே.
உனக்கு கை தொழில் இருக்குதா இல்லையா?
என்ன சொல்ற?
இந்த நாடகம் இல்லைன்னா கை தொழில் எலக்ட்ரிஷியன் வேலை இருக்குது. அதை சொல்றேன். கை தொழில் இருக்குதா? எம்ஜிஆர் பாட்டு பாடுறேன்.
இரு இரு இருப்பாங்க, சீன் முடிச்சுட்டு படம் இருப்பாங்க.
நல்ல உள்ள படைத்த பெருமாள் சரவணன் என்று சொல்லக்கூடிய ஐயாவுடைய கரத்தினாலே இது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆவடிப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த அடி எனக்காக நூற்றி ஒரு ரூபாய் கிருத்திருக்கிறார்கள். அன்னாருக்கு எப்போதும் நன்றி நன்றி நன்றி. ஆமா முடியாது முடியாது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மான ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கானத்தில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கான குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ண கிளி காதுக்கொரு கானத்தில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்கச்சிமிழே பொங்கி பெருகும் சங்கத்தமிழே நித்தம் தர முத்தம் தர நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு? நீதானே கண்ணி நான் வாங்கும் மூச்சு வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணி.
சாத்தி ஒண்ணு
காத்தாடி போலாடுது. போட்டி விளக்கேத்தி ஆட்டி பொன்மான ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது.
மங்கை என கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ சிந்தித்திட நித்தித்திட நட்சத்திரம் அம்மாடி நீதான் இல்லாத நானும் வெண்மேகம் வந்து நீங்காத வானும் தாங்காத ஏக்கம் போதும் போதும் ராசாத்தி ஒண்ணு பொழுதாகி போச்சு விளக்கேத்தி ஆச்சு பொன்மான ஒண்ண தேடுது ராசாத்தி ஒண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
காதலிக்க முடியாதா?
யோ சரிதா போயா, யோ போயா போயா
ஜெயம் படத்துல வர சதா ஓ
ஓ போயா
கவிதையே தெரியுமா என் கனவு நீரா.
போய் தொலைஞ்சா போயிட்டு. ஐயோ போயிட்டாரா? ஐயோ என்ன ஆடர் முகத்தை பார்க்காம முத முதல்ல அவர் தான் பார்த்திருக்கிறேன். இருந்தாலும் அவரு கரை என் மேல பட்ட உடனே என் மனசே மாறி போச்சு. எவ்வளவு தூரம் போயிருப்பாரு? போயிருக்க மாட்டாரு. பின்தொடர்ந்தே போறேன். எனக்கு
காதல் கசக்கு தையா வர வர காதல் கசக்கு தையா மனந்தான் லவ லவ நடிக்கும் லவனுதான் துடிக்கும் தோத்து போனா குடிக்கும் பைத்தியம் குடிக்கும் காதல் கசக்குதையா.
எனக்கு அது வந்து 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 எனக்கு அது இல்ல அது இல்ல இது
யாரு காதலிச்சு யாரு காதலிச்சு உருப்படல ஒண்ணும் சரி படல, வாழ்க்கையில ஒண்ணும் சுகப்படல. காதல படம் எடுத்தா ஓடுவோங்க, தேட்டரிலே சனம் கூடுவோங்க. தேவதாஸ் அவன் பார்வதி அம்பிகாபதி அமராவதி. கதையை கேளு முடிவ பாரு, கடைசியில் வாழாம சேராம செத்தாங்க. அதன காதல் கசக்குதையா, காதல் கசக்குதையா. எத்தனை சினிமா எத்தனை டூயட் பார்த்தாச்சு, எத்தனை டூயட் எத்தனை டியூனு கேட்டாச்சு, அத்தனை கேட்டு புத்தியும் கெட்டு நின்னாச்சு, புத்தியும் கெட்டு சக்தியும் கெட்டு நின்னாச்சு. கிட்டப்பா வந்த காலத்தில காயாத காலத்தில பெய்யு சின்னப்பா வந்த காலத்தில காதல் கைரசனி மன்மத லீலை எம்கேடி காலத்தில நடையா இது நடையா நம்ம நடிகர் திலகம் பாணியில. ஹலோ ஹலோ சுகமா அடாமா நீங்க நலமா, எங்கேயும் தான் கேட்டோம் அன்னை எம்ஜிஆர் பாட்டுக்களை. இந்த காலம் இளைஞர் செய்யும் காதலுக்கு சிலம்பரசன் என்ற பாட்டிருக்கு. வீட்டில அத பாடுங்க பொண்டாட்டி லவ் பண்ணுங்க, நம்ம தகப்ப பேச்சு தாய் பேச்ச கேட்கணும், நீயாக பெண் தேடக்கூடாது. அதனால் காதல் காதல் கசக்குதையா. நாம பம்பர
என்னங்க?
நான் தான் சொன்னேன்ல, இந்த மாதிரி இதுதான் பட்டுன்னு மாட்டேங்கிறேன்னு.
என்னன்னு
தும்முற ரப்பர் போடுவான். ஏன்னா பட்டுன்னு மாட்டிக்கிட்டா நம்மளுக்கு தப்பா நினைச்சுக்குவாங்க.
ஓ மாமதுர அன்னக்குடி மாமதுரை அன்னரெட்டி மருத வச்சும் அன்னக்குடி.
அன்னைக்கு.
வேற வந்து.